வணக்கங்க. இன்னைக்கு என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த வேலையும் இல்லைங்க. ஆக்சுவலாக ஒர்க்குக்காக போனோம், கேன்சல் ஆகிடுச்சு. நாளைக்கு வர சொல்லிட்டாங்க. போகிற வழியில் நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பருடைய பில்டிங், அதாவது வீடு கட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரூப் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு ரூப் வேலை தெரியாதுன்றதுனால வெளியிலேருந்து எலக்ட்ரிஷியன் வச்சு பார்த்துருந்தாங்க. சரி எப்படி தான் போடுறாங்க அப்படின்ட்டு நம்மளும் ஏறி போய் பார்த்தோம். அவங்ககிட்ட நான் அந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்துக்கலாமா, நான் சேனல் வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டதுக்கு தாராளமாக எடுத்துக்கங்க நண்பா அப்படின்னு அவருமே சொல்லியிருந்தாரு. ஸோ அவர் வந்து கேட்டார் என்கிட்ட, நீங்கள் இந்த மாதிரி பண்ண மாட்டீங்களா, நீங்களும் எலக்ட்ரிஷியன் தானே என்கிட்ட கேட்டதுக்கு எனக்கு ரூஃப் வேலைலாம் தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே அவர் உடனே சொன்னார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க நண்பா, என் நம்பரை நோட் பண்ணிங்க, இனிமேல் வர காலங்களில் நான் பில்டிங் எடுத்தேன்னா உங்களை கண்டிப்பாக கூப்பிட்றேன், நீங்களுமே தைரியமாக பில்டிங்கை நம்பி எடுங்க, அதாவது புது வேலை எடுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஏன்னா இத்தனை நாள் நம்மளுக்கு வந்து ரூஃப் வேலை தெரியல அப்படின்றதுனாலே நம்ம புது பில்டிங்லாம் எடுக்காமலே இருந்தோம். அவர் சொன்ன உடனே நம்மளுக்கு ஒரு ஹாப்பி கிடைச்சிது. சரி பார்ப்போம், இனிமேல் வர காலங்களில் அவர் கூட சேர்ந்து நம்மளுக்கும் ஒர்க் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வீடியோ எடுத்து போடுறாங்க. எனக்குமே ஆர்வமாக தான் இருக்குது. ஏன்னா புது பில்டிங் எடுத்து நான் இது வரைக்கும் வேலை பார்த்ததில்லை. ஃபஸ்ட் டைம் பார்க்குற அனுபவம் எப்படி இருக்குன்னு எனக்குமே தெரியல. ஏன்னா நம்ம சின்ன சின்ன ஃபால்ட் ஒர்க் அப்புறம் ரீ ஒர்க் தான் எடுத்து பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் கம்ப்ளைண்ட் ஒர்க் பார்த்துட்டு இருக்கோம். சரி பார்க்கலாம் வரப்போகிற காலங்கள் எப்படி அமையுதுன்ட்டு. வரேங்க, பாய்ங்க.